Hi friends, singappeene serial upcoming எபிசோடோட கதைக்களத்தை பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். singappeene serial வந்து ஒரு வழியாக வந்து ஆனந்தியோட அக்காவோட கல்யாணத்தை வந்து சிறப்பாக முடிச்சுட்டு வந்து சென்னைக்கு வந்து எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. கிளம்புற டைமில் வந்து அவங்க அப்பாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம ஆனந்தி வந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து அந்த பிச்சைக்காரி வந்து வரா. ஒருவேளை வந்து அந்த பிச்சைக்காரி வந்து இந்த ஊரை விட்டு வந்து விளக்குன அந்த பொம்பளையாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு சந்தேகம். ஒருவேளை வந்து அந்த பொம்பளை தான் நினைக்கிறேன். அவங்க வந்து நம்ம ஆனந்திக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. நீ நான் போகும்போது தான் வந்து என் பின்னால் யாருமே வரல, என்னை வந்து அனாதையா விட்டுட்டாங்க. நீ போகும்போது உங்கள் குடும்பமே வந்து உன் பின்னால் வருது, உனக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க, அதனால் வந்து நீ எதுக்குமே கவலைப்படாத, எல்லா உண்மையும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெளி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்து எல்லாமே கிளம்புறாங்க. சென்னைக்கு போன உடனே வந்து வார்டன் வந்து ஒரு வார்டனுக்கு வந்து நம்ம மகேஷை தான் ஆனந்தி வந்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்குது. மகேஷ் தான் அவங்களோட குழந்தை. அதனால் வந்து நம்ம மகேஷ் நினைக்கிறத வந்து நடத்தி வைக்கணும் ஒரு பக்கம். அப்படி இருந்தாலுமே வந்து ஆனந்திக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனந்தி வந்து சிங்கப்பெண்ணாக மாற சொல்கிறாங்க. நீ சிங்கமாக மாறு, நீ வந்து இப்போ வந்து இதுக்கு காரணம் யாருன்ட்டு கண்டுபிடிச்சி கவலைப்பட்டுட்டு கிடக்கிறதோட நீ வந்து singappeene வந்து மாறினா தான் வந்து இதில் வந்து நீ வந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து எதுக்குமே கவலைப்படாத, உனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் வந்து கதை வந்து ரொம்பவே வந்து சூப்பராக போக இருக்குது. இவ்வளோ நாள் வந்து நம்ம ஆனந்தி வந்து ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்ட பொண்ணாக ஒன்பது வந்து இதாக வந்து காமிச்சிருந்தாங்க. இப்போ வந்து singappeene வந்து முரட்டு சிங்கமாக வந்து மாற போங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம ஆனந்திக்கு வந்து இதுக்கு யார் காரணம் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து நம்ம அன்பு வந்து இதை கண்டுபிடிக்கணும், இதை கண்டுபிடிச்சி அவனை வெளுத்து வாங்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து அன்பு வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் வந்து இதுக்கு காரணம் வந்து மகேஷ் தான். ஆனால் வந்து எதிர்பாராமல் நடந்தது. மகேஷுக்கே இதுக்கு காரணம் இது வந்து தெரியாது. அதேமாரி வந்து ஆனந்திக்கு வந்து இதுக்கு காரணம் யாருன்னு தெரியாது, மகேஷுக்கும் தெரியாது. அதனால் வந்து மகேஷையும் வந்து எதுவுமே சொல்ல முடியாது. எதிர்பாராமல் நடந்தது. இதுக்கு வந்து ஃபுல் காரணமே வந்து நம்ம மித்ரா தான். மித்ரா தான் வந்து பால் ஏதோ வந்து கலந்து கொடுத்து எப்படியோ வந்து மயக்கடைச்சி ரெண்டு பேரும் ஒரே ரூமில் பூட்டினதுனால தான் வந்து இதுக்கு வந்து காரணமே. அதனால தான் வந்து நம்ம ஆனந்தியோட வயிற்றுல வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து டிஎன்ஏ டெஸ்ட்டு ஏதாவது எடுத்து வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஆனந்தி வந்து இதுக்கு காரணம் யாருன்னு கண்டுபிடிச்சாலும் வந்து மகேஷ் மேலே வந்து கோவப்பட முடியாது. ஆனால் வந்து மகேஷ்க்கே வந்து இது வந்து தெரியாது. அதனால் வந்து அன்பும் கோவப்படுறாரு, இதுக்கு காரணம் கண்டுபிடிச்சி வந்து அவனை எப்படியாவது வந்து அடிக்கணுன்ட்டு. ஆனால் மகேஷ்க்கே இதுக்கு காரணம் வந்து நான் தான் அப்படின்னு தெரியாது. அதனால் வந்து ஆனந்திக்கும் பண்ணது தப்பு கிடையாது, மகேஷும் பண்ணதும் தப்பு கிடையாது. இது எதிர்பாராமல் நடந்தது. அதனாலே வந்து அன்பு வந்து கண்டிப்பாக வந்து ஆனந்தி வந்து கல்யாணம் முடிக்க போகிறாங்க. அதேமாரி வந்து இதுக்கு காரணம் மகேஷ் தான் அப்படின்னு ஆனந்திக்கு தெரிய வந்தாலுமே வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மகேஷ் கூடலாம் வாழ மாட்டாங்க. நம்ம ஆனந்த் அன்பு கூட தான் வந்து சேர்ந்து வாழ்வாங்க. ஆனால் வந்து மகேஷ் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம், என்னோடய குழந்தை வந்து ஆனந்தி வயிற்றுல வளர்றதுனால வந்து ஆனந்தி வந்து என்னை கல்யாணம் முடிப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து அப்படி வந்து கதையை கொண்டு போடாங்க போக மாட்டாங்க. அன்பு வந்து நீ வந்து கர்ப்பமாக இருந்தாலும் சரி, இது வந்து எதிர்பாராமல் நடந்தது, அதனாலே வந்து நான் வந்து ஒன்றை தான் கல்யாணம் முடிப்பேன் அப்படின்னு விடாபடியாக வந்து அன்பு இருக்கிறதுனால வந்து கண்டிப்பாக வந்து அன்புக்கும் ஆனந்திக்கு தான் வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னு ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.